ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கலெக்ஷன் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிங் கலெக்ஷன் கொஞ்சம் தாங்க இருக்கும். என்னடா இதெல்லாம் காட்டிகிட்டு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது சிங்கிள் பிங்க் கலர் ஸ்டோன் வச்சது, சென்டரில் ஃப்ளவர் டிசைன். தெரியுதுங்களா? அடுத்து இது ஒரு white colour stone, full white. இதுதாங்க நெளி மோதிரம் மாதிரி செய்ய சொன்னால் இப்படி செஞ்சு வச்சுட்டாங்க. அடுத்து இது ஒரு குட்டி ரிங், 4 ஸ்டோன் தான் இருக்கும். இது ஒயிட் கலர் தான். இதில் என்ன ஒரு இதுனா, நம்ம வேணும்னா கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், இல்லைன்னா சின்னது பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு இது. அடுத்து இது ஒரு பவளம் வச்ச மோதிரம். ரொம்ப நாள் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ பத்த மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? தெரியுதுங்களா? இந்த மோதிரத்துக்கு செட்டாக தான் இந்த கம்மல் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கம்மல் வாங்கினேன், எங்கே தெரியலையா?
பவள கம்மல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏற்கனவே. இதுக்கு மேட்சா எங்கே தெரிய மாட்டேங்குதுங்களே. ஐயோ, இந்த கம்மல் டிசைன் தெரியுதுங்களா? சைடில் மாங்காய் மாதிரி வச்சுருக்கோம். லைட்னால தான் இவ்வளோ டிசைனே தெரியல பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது? இந்த ரிங்குக்காக தான் இந்த கம்மல் செட் தெரியுதுங்களா? இதுதான் இதுக்கு செட். எப்படி இருக்குது இப்போ சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா இது உங்களுக்கு? யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ டிசைன் தெரியுதா பாருங்கள். ஏன் தெரிய மாட்டேங்குது? ரொம்ப கிளார் அடிக்குதுங்களோ? மாங்காய் டிசைன் தெரியவே இல்லையே. இப்போ ஓரளவுக்கு தெரியுது.
இது வந்து சிங்கிளாக போட்டிருக்கேன் பாருங்கள். டபுளாகவும் போடலாம், ரொம்ப இதாக இருக்கும். எப்படி இருக்கு சொல்லுங்கள். இது நம்ம இந்த மாதிரி கூட, சாரி, பார்ட்ரு மாதிரி வச்சு கூட போட்டுக்கலாம். ஃபுல்லாக இருக்கும், கை ஃபுல்லாக. இது மாதிரி செட் பண்ணியும் போட்டுக்கலாம். இது மாதிரி இப்படி ஃபுல்லாக செட் பண்ணியும் போட்டுக்கலாம் பாருங்கள். இருங்க வச்சு காட்டுறேன். கிராண்டாக ஃபுல்லாக போட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம்னா இந்த 4 வளையலையும் போடலாம். பிடிச்சிருக்குங்களா? கை ஃபுல்லாக இருக்குங்களா எப்படின்ட்டு? ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், டைட்டாக இருக்குது. அதனால தான் நான் சிங்கிளாக போடுறது. 4 பேங்கிளும் போட்டால் ரொம்ப டைட்டாக இருக்குது. இப்போ டிசைன் நல்லா தெரியுது பாருங்கள். Thank you to all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye, thank you.